Hello friends, welcome back to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டெஃபினட்டாக எல்லோரும் பார்த்துருப்பீங்க. 2024ல் நமக்கு வந்து Group 4, Group 2, Group 1 3 எக்ஸாமுமே இருக்குது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் வரப்போகிற நாட்களை டெஃபினட்டாக நம்ம யூட்டிலைஸ் பண்ணிட்டோன்னா கண்டிப்பாக நம்மளால் எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ எல்லாரும் இந்த ஒரு ஆனுவல் பிளானருக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இருக்குதா இல்லையா அப்படிங்கிற ஒரு ஆசிலேஷனில் இருந்தோம். இப்போ கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வந்து புக்ஸை கலெக்ட் பண்ணுங்கள். கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நோட்ஸ் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இனிமேல் வரப்போகிற காலகட்டங்களில் ரெகுலராக என்னுடைய சேனலில் கண்டிப்பாக என்னென்ன நோட்ஸ் வந்து நான் மிஸ் பண்ணியிருக்கனோ அந்த நோட்ஸ் வந்து நான் எவ்வளோ சீக்கிரம் அப்லோட் பண்ண முடியுமோ டெஃபினட்டாக நான் வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஸோ என்ன பண்ணுங்கள், வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஒவ்வொரு தடவையும் சொல்கிற விஷயந்தான், ஃபஸ்ட்டு புக்கை ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய நோட்ஸை பாருங்கள். தென் நீங்கள் பண்ண வேண்டியது நோட்டில் காப்பி பண்ணிவிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ரொம்பவே முக்கியமான டாப்பிக்கு, ஹிஸ்ட்ரியில் ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 6th இருக்கக்கூடிய நோட்ஸ் வந்து நான் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ டெஃபினட்டாக நீங்கள் வந்து பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துட்டு அதோட கண்டினியூஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டாபிக் வந்து பார்த்திங்கன்னா பிற்கால சோழர்கள் மற்றும் பாண்டியர்கள். இந்த லெசன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7th standard social term 1ல் இருக்குது. லெசன் நம்பர் 3, பேஜ் நம்பர் 129ல் இருக்குது. டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்திய புதிய அரசுகள், பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும். இது தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹாஃப் மட்டும்தான் நான் வந்து இன்றைக்கி நோட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதை உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். பேலன்ஸ் இருக்கிறத நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். சரி வாங்க இப்போ டாபிக் உள்ளே போகலாம். ஸோ கண்டிப்பாக இதில் இருந்தெல்லாம் டெஃபினட்டாக கொஷின்ஸ் வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணீங்கன்னா சிலபஸை பிரிண்ட் அவுட் போட்டு நம்ம கையில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வேர் டு ஸ்டடியும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில், அது மட்டும் இல்லாமல் ஷார்ட்ஸ்லேயும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு வேர் டு ஸ்டடியை காப்பி பண்ணிவிட்டு நம்ம அப்படி எழுதி வச்சுக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். என்னென்ன லெசன் படிச்சிருக்கோம், எது எது படிக்கலை, எதுக்கு நோட்ஸ் எடுத்திருக்கோம், எடுக்கலை அப்படிங்கிற ஐடியா வந்து நம்ம எப்பொழுதுமே ஒரு பிளான் பண்ணால் மட்டும்தான் நமக்கு முடியும். அது இல்லாமல் நம்ம அப்படியே புக்கை வச்சுட்டு அப்படியே கோ த்ரூ பண்ணிவிட்டு புக்கில் மார்க் பண்ணிட்டு போனோம்னா டெஃபினட்டாக நம்ம வந்து திருப்பி பார்க்க மாட்டோம். ஸோ அதனால தான் சொல்கிறது என்னென்னா, முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கெல்லாம் நம்ம எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நமக்கு மெமரியில் இருக்கும். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஃபஸ்ட்டு ஹெட்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோழர்களின் ஆட்சியின் புத்தெழுச்சி. ஓகேவா? இப்போது இந்த லெசனை நம்ம என்ன பார்க்க போகிறோம்? சோழர்களையும் பாண்டியர்களையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா இந்த இரு அரசுகளின் முக்கியமான அரசர்கள், இப்போ சோழர்கள் பாண்டியர்னு சொல்லிட்டோம், அவங்களுடைய தலைநகரம் எதுவாக இருந்துச்சு, அந்த சோழர்களில் யார் முக்கியமான அரசர்கள், முதல் அரசர் யார், இறுதி அரசர் யார், இதே மாதிரி தான் பாண்டியர்களுக்கும் பார்க்க போகிறோம். அதற்கப்புறமா அவங்களுடைய நிர்வாக முறைகள், அதுக்கப்புறமா ஆட்சி காலத்தில் சமூக பொருளாதார பண்பாடு வளர்ச்சி, அவங்களுடைய ஆட்சி காலத்தில் பொருளாதார நிலை எப்படி இருந்தது அப்படிங்கிற டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், நான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக சொல்கிற விஷயம் அதாங்க. நான் நோட்ஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபார்மாக எழுதியிருப்பேன். நீங்கள் டேரெக்டாக இதை அப்படியே காப்பி பண்ணிட்டீங்கன்னா ஒன்றுமே புரியாது. ஃபஸ்ட்டு புக்கை ரீட் பண்ணுங்கள். முதல் தடவை படிக்கும்போது கண்டிப்பாக யாருக்குமே புரியாது தான், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு 2 தடவை ரீட் பண்ணிட்டீங்க ஆட்டோமேட்டிக்காக அதில் என்ன கண்டென்ட் சொல்லியிருக்காங்கங்கிறத நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரி, ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா பிற்கால சோழர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் அவங்கள பற்றி ஒரு இன்ட்ரொடக்ஷன் மட்டும் சொல்லிடுறேன். நம்மளுடைய தென்னிந்திய வரலாற்றில் பொறுத்த வரைக்கும் பிரபலமாக நன்கு அறியப்பட்ட முடியாட்சி அரசுகளில் சோழ அரசு ரொம்பவே முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய அரசு கட்டமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பாண்டாக இருக்கும். எதனால் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இலங்கை வரைக்கும் கடற்கடந்து அவங்க வந்து போர்கள்லாம் மேற்கொண்டிருப்பாங்க, அதை தான் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சோழர்கள்னு எடுத்துட்டோம்னா நீர்ப்பாசன முறை ரொம்பவே முக்கியமானது. கரிகால சோழன் கல்லணையை கட்டியிருப்பாரா, அதுதான் வந்து சொல்லியிருப்பாங்க. நீர்ப்பாசன அமைப்பு முறை விரிந்து பறந்தது. அதிக எண்ணிக்கையிலான கோவில்களை அவர்கள் கட்டினார்கள். கலை மற்றும் கட்டடக்கலைக்கு சோழர்கள் பெரும் பங்காற்றியிருப்பாங்க. அது மட்டும் அல்லாம கடல் கடந்து அவங்க செஞ்ச சாதனைகளும் எண்ணில் அடங்காதவை. இது எல்லாமே கம்பைன் பண்ணி தான் இன்னைக்கு இந்த லெசனில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்னங்க சொன்னேன், தென்னிந்தியா அதாவது சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரின்னு எடுத்துட்டோம்னா சேர சோழ பாண்டியர்கள் இவங்க 3 பேரை பற்றி நம்ம படிக்காமல் இருக்கவே மாட்டோம். அவங்களுடைய பெருமைகள் வந்து அந்த அளவுக்கு உச்ச நிலையில இருந்துச்சு. எதனால அப்படி சொல்றாங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய அரசு கட்டமைப்பு அப்படி இருந்தது. கடல் கடந்து அவங்க போர்கள் மேற்கொண்டு இலங்கை வரைக்கெல்லாம் அவங்க சென்றிருப்பாங்க. அதுக்கப்புறமா முக்கியமான விஷயம் அவங்களுடைய நீர்ப்பாசன அமைப்பு முறை விரிந்து பறந்தது. கோவில்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கடல் கடந்து பல சாதனைகளை அவங்க மேற்கொண்டிருப்பாங்க. இது எல்லாத்த பற்றி தான் இன்னைக்கு இந்த லெசனில் பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து புக்கில் கொடுத்துருக்குது சோழர்கள் ஆட்சியின் புத்தெழுச்சி. இதுதான் வந்து டைட்டில். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்றின் கழிமுக பகுதி தான் சோழர்களுடைய மைய பகுதியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சோழர்களுடைய மையப்பகுதி எதுங்க? காவிரி ஆற்றின் கழிமுக பகுதி. இது எப்படி புக்கில் கொடுத்துருக்காங்கன்னா பண்டைய சோழ அரசு காவிரி ஆற்றின் கழிமுக பகுதியை மையமாக கொண்டிருந்தது. அப்போ சோழர்களுடைய மையப்பகுதி எது? காவிரி ஆற்றின் கழிமுக பகுதி.
ஓகேவா? அவங்களுடைய தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உறையூர். உறையூர் அப்படிங்கிறது இன்றைய திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் உறையூர். கரிகாலனின் ஆட்சி சிறப்பானது. ஸோ இந்த கரிகால சோழன் எந்த இதை சேர்ந்தவர்? சோழ வம்சத்தை சேர்ந்தவர். பின் படிப்படியாக சரிவினை சந்தித்தது. இவருடைய பீரியடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சோழர்களுடைய ஆட்சி வந்து டவுன் ஆக ஆரம்பிச்சுட்டு, அதுக்கப்புறமா விஜயாலய சோழன் இவர் வந்து 9ஆம் நூற்றாண்டில் வருவார். இவர் வந்து அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கரிகாலனுக்கு அப்புறம் அவங்க வந்து கொஞ்சம் சரிவை சந்திப்பாங்களா, அதை மீட்டெடுக்கிறது யாரு? 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த விஜயாலய சோழன். இவர் வந்து சோழ வம்சத்தை மீட்டெடுத்தார். காவிரிக்கு வடக்கே ஒரு சிறிய பகுதியை ஆட்சி செய்தவர் தான் இந்த விஜயாலய சோழன். இவருடைய தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். ஃபர்ஸ்ட் கரிகாலன் எங்க பார்த்தோம்? கரிகாலனுடைய கேபிட்டல் வந்து உறையூர். உறையூர் அப்படிங்கிறது இன்றைய திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். அதுக்கப்புறமா கரிகாலனுக்கு பின் வந்த அரசர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சாங்க. ஸோ திரும்பவும் சோழ வம்சத்தை மீட்டெடுத்து புத்தெழுச்சி அடைய செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த விஜயாலய சோழன் தான். காவிரிக்கு வடக்கே ஒரு சிறிய பகுதியை ஆட்சி செய்தவர் தான் இந்த விஜயாலய சோழன். இவருடைய தலைநகரம்னு எடுத்துட்டோம்னா தஞ்சாவூர். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜேந்திரன் மற்றும் அவருக்கு பின் வந்தோர் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய தலைநகரமாக எதை அவங்க வச்சுருக்காங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா சோழர்கள்னு பார்த்துட்டோம்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு தலைநகரத்தை கொண்டிருக்காங்க. அதில் யார் ஃபர்ஸ்ட்டு கரிகாலனுடைய தலைநகரம் வந்து உறையூர் இருந்திருக்குது. விஜயாலய சோழன் வந்து இவர் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர், தஞ்சாவூர். முதலாம் ராஜேந்திரன் வந்து கங்கை கொண்ட சோழபுரம். முதலாம் ராஜேந்திரனுக்கு பின் வந்த அனைவருமே வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக வச்சு ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. ஸோ திரும்பவும் ஒரு தடவை சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறத வந்து நீங்கள் கேட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஈஸியாக மெமரைஸ் ஆகிடும். ஸோ அதனால தான் வந்து நான் 2 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணிடுறேன். இப்போ என்ன லெசனுங்க பார்த்துட்ருக்கோம்? சோழர்கள் ஆட்சியின் புத்தெழுச்சி தான் பார்க்க போகிறோம். சோழர்களுடைய மையப்பகுதி எதுவாக இருந்துச்சு? காவிரி ஆற்றின் கழிமுக பகுதி தான் சோழர்களுடைய மையப்பகுதி. இவங்களுடைய தலைநகரம் எது? உறையூர். உறையூர் அப்படிங்கிறது இன்றைய திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் உறையூர். கரிகாலனுடைய ஆட்சி மிகவும் சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நீர்ப்பாசன முறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தது எந்த ஆட்சி? சோழர்களுடைய ஆட்சி தான். ஸோ அந்த கல்லணையை கட்டினது யாரு? கரிகால சோழன் தான். கரிகால சோழனுக்கு அப்புறம் வந்த அரசர்கள்லாம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக சோழ ஆட்சி வந்து சரிவினை சந்தித்தது. ஸோ அதற்கு அப்புறமா திரும்பவும் சோழர்களின் ஆட்சி வந்து புத்துயிர் பெற்றது யாருடைய காலத்துலன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த விஜயாலய சோழன் காலத்துல தான் உச்சநிலையை எட்டினது. இவர் வந்து காவிரிக்கு வடக்கே ஒரு சிறிய பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இருப்பாரு. இவருடைய தலைநகரமா எது இருந்துச்சு? தஞ்சாவூர். இவருக்கு அப்புறமா முதலாம் ராஜேந்திரன் மற்றும் அவருக்கு பின் வந்தோர் வந்து சோழர்களுடைய தலைநகரமா எதை வச்சிருந்தாங்க? கங்கை கொண்ட சோழபுரம். ஸோ அதை தான் வந்து நான் ஷார்ட் பண்ணி எழுதியிருக்கேன்.
அரசர்கள் மற்றும் அவங்களுடைய தலைநகரங்கள். கரிகாலன்னா உறையூர், விஜயாலய சோழன் 9ஆம் நூற்றாண்டு தஞ்சாவூர், முதலாம் ராஜேந்திர சோழன் பின் அவருக்கு வந்தவர்கள் அனைவருமே கங்கை கொண்ட சோழபுரம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது முதலாம் ராஜராஜனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவருடைய காலம்னு எடுத்துட்டோம்னா கிபி, அதாவது பொது ஆண்டுக்கு 1985லேருந்து 1014 வரைக்கும் தான் இவருடைய காலகட்டம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சோழ அரசர்களே வல்லமை பெற்ற பேரரசர் அப்படின்னு அறியப்படுறாரு. கப்பற் படையெடுப்புகள் மேலே கடற்கரையிலும் இலங்கையிலும் சோழர்களின் ஆட்சி விரிவடைய முக்கியமாக காரணமாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜன் தான். ராஜராஜேஸ்வரம் கோவில் அப்படின்னா என்னங்க, பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு இன்னொரு பேர் தான் ராஜராஜேஸ்வரம் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கட்டினது யாரு? முதலாம் ராஜராஜ சோழன் தான். இந்த கோயில் எங்கே இருக்குது? தஞ்சாவூரில் இருக்குது. திரும்பவும் சொல்லிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது முதலாம் ராஜராஜ சோழனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவருடைய காலகட்டம்னு எடுத்துட்டோம்னா 985லேருந்து 1014 வரைக்கும் தான் இவருடைய காலகட்டம். சோழ பேரரசர்களே வல்லமை பெற்ற பேரரசராக அறியப்படுபவர் முதலாம் ராஜராஜன். கப்பற் படையெடுப்புகள் மேலே கடற்கரையிலும் இலங்கையிலும் சோழர்களின் ஆட்சி விரிவடைய முக்கியமாக பங்காற்றியவர் யாருன்னா முதலாம் ராஜராஜன் தான். தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர் ஆலயம், அதாவது ராஜராஜேஸ்வரம் கோயிலை கட்டினது யாருன்னா முதலாம் ராஜராஜன் தான். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது முதலாம் ராஜேந்திர சோழன். இவருடைய காலம் வந்து 1014லேருந்து 1044 வரைக்கும் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய காலகட்டம். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜ சோழனின் மகன்தான் முதலாம் ராஜேந்திர சோழன். தந்தையை போலவே சோழ பேரரசை விரிவுபடுத்தினார். இவருடைய முக்கியமான படையெடுப்புகள்னு பார்த்தீங்கன்னா வட இந்திய படையெடுப்பு. இவருடைய சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கங்கை கொண்டான், அதாவது கங்கையை கைப்பற்றியவர் அப்படிங்கிற மீனிங்ல இவருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பெயர். கங்கை கொண்ட சோழபுரம் கோவில். ஸோ இந்த கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலை கட்டினது யாரு? முதலாம் ராஜேந்திர சோழன். எதுக்காக கட்டியிருப்பார்னு பார்த்தீங்கன்னா வட இந்திய போர்களில் பெற்ற வெற்றியின் நினைவாக கட்டப்பட்டதுதான் இந்த கங்கை கொண்ட சோழபுரம். யாருங்க கட்டினா? முதலாம் ராஜேந்திர சோழன். இவரின் கடற்படை ஸ்ரீ விஜய பேரரசை, அதாவது ஸ்ரீ விஜய பேரரசுங்கிறது தெற்கு சுமத்ரா கைப்பற்ற துணை புரிந்தது. கடல் கடந்த வணிகம், அதாவது கடல் கடந்தும் வணிகத்தில் ஈடுபட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா சோழர்களுடைய காலகட்டத்தில் இருந்த அரசர்கள் தான். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது சோழ பேரரசின் சரிவு. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு அரசர்கள் பார்த்தோமா, ராஜராஜ சோழன் பார்த்தோம், ராஜேந்திர சோழன் பார்த்தோம். ராஜேந்திர சோழன் என்ன பண்ணியிருப்பாரு?
வட இந்திய போர்களில் அதிகமாக ஈடுபட்டிருப்பார். ஸோ அதற்காக அவருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பேர் தான் கங்கை கொண்டான். கங்கை கொண்டான் அப்படிங்கிறது கங்கையை கைப்பற்றியவர் அப்படிங்கிற ஒரு பொருளில் குறிக்கப்படும். கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை கட்டினது யாருங்க? முதலாம் ராஜேந்திர சோழன் தான். எதுக்காக கட்டியிருப்பார்னா வட இந்திய போர்களில் பெற்ற வெற்றியின் நினைவாக இந்த கோயிலை கட்டியிருப்பார். இவரின் கடற்படை வந்து ஸ்ரீ விஜய பேரரசை கைப்பற்றுவதற்கு துணை புரிந்தது. ஸ்ரீ விஜய பேரரசுங்கிறது எதை சொல்றாங்கன்னா தெற்கு சுமத்ரா. கடல் கடந்த வணிகத்திலும் சோழர்கள் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அடுத்ததை நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து சோழ பேரரசின் சரிவு. அதிராஜேந்திரன், இவர் வந்து அதிராஜேந்திரன் யாருன்னா வீரராஜேந்திரனின் மகன். அதாவது இந்த முதலாம் ராஜேந்திர சோழனுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்திருப்பாங்க. ஸோ இதில் இன்னைக்கு நமக்கு புக்கில் கொடுத்துருக்க மன்னர்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதிராஜேந்திரன் அப்படிங்கிறவர் யாருன்னா வீரராஜேந்திரனின் மகன் தான் இந்த அதிராஜேந்திரன். இந்த அதிராஜேந்திரன் அப்படிங்கிறவர் ஒரு கலகம் ஏற்படும். அந்த கலகத்தில் இவர் கொல்லப்படுறாரு. இவர் மறைவுக்கு பின் கீழை சாளுக்கியர் இளவரசரான ராஜேந்திர சாளுக்கியன் சோழ அரியணையை கைப்பற்றுவார். இப்போ ஒரு வம்சம் அழியுதுன்னா அது எப்போ வந்து ஒரு அரசரோ யாரோ ஒருத்தங்க, இப்போ நார்மலாக நம்மளே எடுத்துங்களேன், யாராவது ஒருத்தவங்க உச்ச நிலையில் இருக்கிறாங்கன்னா அவங்கள எப்போ வீழ்ச்சி அடைய வச்சுட்டு அவங்கள கைப்பற்றுவோம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அப்போ இருந்த காலகட்டத்தில் இருந்திருக்காங்க. எப்போ அந்த வம்சம் சரியும், அந்த வம்சத்தை எப்போ நம்ம கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இருந்திருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த கீழை சாளுக்கிய இளவரசர் என்ன பண்ணுவார்? அவர் யார்? ராஜேந்திர சாளுக்கியன். இந்த ராஜேந்திர சாளுக்கியன் வந்து அதிராஜேந்திரன் இறந்ததுக்கு அப்புறம் அந்த சோழ வம்சத்தை கைப்பற்றி அரியணையில் ஏறுவார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்கன் என்னும் பெயரில் சாளுக்கிய சோழ வம்சத்தின் ஆட்சியை அவர் தொடங்கினார். அவர்னா இங்கே யாரை குறிப்பிடும்? ராஜேந்திர சாளுக்கியனை தான் குறிப்பிடும். இவருடைய ஆட்சியில பார்த்தீங்கன்னா போர்களை தவிர்த்திருப்பாரு, மக்களிடம் நன்மதிப்பு ஏற்படும். இப்போ போர்களை தவிர்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக மக்கள் எல்லாம் நிம்மதியாக இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அவருடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில் உச்சநிலையில இருந்துச்சு. இலங்கையில் சோழர்களுக்கு சொந்தமான பகுதிகளை இழந்தார். ஸோ போர்களை தவிர்த்தாரு, மக்களிடம் நன்மதிப்பை பெற்றாரு. இருந்தாலும் சோழர்கள் முன்னாடி என்ன பண்ணியிருப்பாங்க, இலங்கையில் அவங்களுக்குன்னு ஒரு சில இடங்களை கைப்பற்றி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த இடத்தை வந்து இவரால் தக்க வச்சுக்க முடியலை, அந்த பகுதிகள் எல்லாமே இழந்தன. ஸோ அடுத்ததா காஞ்சிபுரத்தை தெலுங்கு சோழர்களிடம் இழந்தார். இலங்கையில் இருக்கக்கூடிய சோழர்களின் பகுதியை அவர் இழந்துருவார். அதுக்கப்புறமா காஞ்சிபுரத்தையும் தெலுங்கு சோழர்களிடம் இவர் இழந்துருவார். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1279 ஒரு போர் நடக்கும். அது யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர்களுக்கும் இந்த சோழர்களுக்கும் நடக்கும். முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியனுக்கும் மூன்றாம் ராஜேந்திர சோழனுக்கும் போர் நடக்கும். இந்த போரில் பார்த்தீங்கன்னா சோழர்கள் தோல்வி அடைஞ்சிருவாங்க, பாண்டியர்கள் வெற்றி பெற்றுருவாங்க.
ஸோ இதோட பார்த்தீங்கன்னா சோழர்களின் ஆட்சி வந்து முடிவுற்றும், பாண்டியர்களின் ஆட்சி தொடங்கிடும். ஸோ திரும்பவும் ஒரு தடவை பார்த்துடலாமா? சோழ பேரரசின் சரிவு தான் பார்க்க போகிறோம். முதலாம் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், அவங்களுக்கு அப்புறம் நிறைய அரசர்கள் வந்திருப்பாங்க. ஸோ நமக்கு புக்கில் கொடுத்துருக்கிறது அதிராஜேந்திரன் வருவாங்க. அதிராஜேந்திரன் அப்படிங்கிறவர் யாருன்னா வீர ராஜேந்திரனின் மகன் தான் இந்த அதிராஜேந்திரன். இவர் வந்து கலகம் ஒன்றில் இவர் இறந்து போயிடுவார். இவர் இறந்ததுக்கு அப்புறம் கீழே சாளுக்கிய இளவரசரான ராஜேந்திர சாளுக்கியன் என்ன பண்ணுவார்? சோழ அரியணையை கைப்பற்றி தன்னை மன்னராக அறிவித்துக் கொள்வார். இவர் வந்து ராஜேந்திர சாளுக்கியன் அப்படிங்கிறது இல்லாம முதலாம் குலோத்துங்கன் அப்படிங்கிற ஒரு பெயர்ல சாளுக்கிய சோழ வம்சத்தின் ஆட்சியை இவர் ஸ்டார்ட் பண்ணி வைப்பார். இவருடைய ஆட்சி காலத்துல, அதாவது இந்த முதலாம் குலோத்துங்க சோழனின் ஆட்சி காலத்துல போர்கள் தவிர்க்கப்பட்டன. ஸோ அதனால மக்களிடம் நன்மதிப்பு ஏற்பட்டது. இருந்தாலும் இலங்கையில இதுக்கு முன்னாடி சோழர்கள் கைப்பற்றி இருந்த பகுதிகளை இவர் இழக்க நேரிட்டது. அது மட்டும் இல்லாம காஞ்சிபுரத்தையும் தெலுங்கு சோழர்களிடம் இவர் இழந்துருவார். அதுக்கப்புறமா 1279 ஒரு போர் ஒன்று நடக்கும். யாருக்கும் யாருக்கும் நடக்கும்? முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியனுக்கும் மூன்றாம் ராஜேந்திர சோழனுக்கும் போர் நடக்கும். இந்த போர்ல வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னனான முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன் வெற்றி பெற்றுவாரு. மூன்றாம் ராஜேந்திர சோழன் தோல்வி அடைஞ்சிருவாரு. இதோட பார்த்தீங்கன்னா சோழர்களின் ஆட்சி முடிவுக்கு வந்துடும், பாண்டியர்களின் ஆட்சி தொடங்கிடும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது சோழர்கள் காலத்தில் திருமண உறவுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த சோழர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இதுக்கு முன்னாடி குப்தர்கள் அந்த இதிலலாம் பார்த்துருப்போம், திருமண உறவுகள் மூலம் நாட்டை இணைச்சிருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இங்கேயும் இருந்திருக்கும். என்னன்னா சோழர்கள் வந்து கீழே சாளுக்கியர்களிடம் திருமண உறவு மேற்கொள்வாங்க. இதில் வந்து முதலாம் ராஜராஜனின் மகள் யாரு? குந்தவை. இவங்களுக்கும் கீழே சாளுக்கிய இளவரசரான விமலாதித்தனுக்கும் திருமணம் நடக்கும். அவங்களுடைய மகன் தான் ராஜராஜ நரேந்திரன். அடுத்ததா இந்த ராஜராஜ நரேந்திரனுக்கும் முதலாம் ராஜேந்திரனின் மகளான அம்மங்காதேவிக்கும் திருமணம் நடக்கும். ஸோ இதன் மூலியமா என்ன தெரியுது? சோழர்களுக்கும் சாளுக்கியர்களுக்கும் இடையே திருமண உறவு இருந்தது நமக்கு தெரிய வருது. ஸோ திரும்பவும் சொல்லிடுறேன், முதலாம் ராஜராஜனின் மகளான குந்தவைக்கும் கீழே சாளுக்கிய இளவரசரான விமலாதித்தனுக்கும் திருமண உறவு மேற்கொள்ளப்பட்டது. இவங்களுடைய மகன் தான் ராஜராஜ நரேந்திரன். இந்த ராஜராஜ நரேந்திரனுக்கும் முதலாம் ராஜேந்திரனின் மகளான அம்மங்காதேவிக்கும் திருமணம் நடத்துவாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? சோழர்கள் காலத்துல திருமண உறவு நமக்கு தெரிய வருது. ஸோ அடுத்து நம்ம வரப்போகிற டாபிக்ல வந்து சோழர்களின் உள்ளாட்சி நிர்வாகம், உத்திரமேரூர் கல்வெட்டு, அதுக்கப்புறமா வருவாய், நிலம் சார்ந்த உறவுகள் அடிப்படை கொண்ட சமூக அமைப்பு, நீர்ப்பாசனம், அவங்களால கட்டப்பட்ட கோவில்கள், வணிகம், சோழர்களுடைய கல்வி பணி, இது எல்லாமே பார்த்துட்டு பேலன்ஸ் இருக்கிறத பிற்கால பாண்டியர்கள் அந்த டாபிக் வந்து நான் தனியாக சொல்லிடுறேன்.
அண்ட் நெக்ஸ்ட்டு வரப்போகிற வீடியோவில் சோழர்களை பற்றி கண்டினியூட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.